Ariyalur மாவட்டம் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் பழைய நகராட்சி அலுவலகத்தில் தேசிய தடுப்பூசி வழங்கும் திட்டத்தின் கீழ் நிமோனியா மற்றும் மூளைக்காய்ச்சல் நோய்களால் குழந்தைகள் பாதிக்கப்படுவதை தடுக்கும் வகையில் தடுப்பூசி வழங்கும் திட்டம் மத்திய மாநில அரசுகளால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்நோய்க்கான தடுப்பூசி வழங்கும் திட்டத்தினை மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ரமண சரஸ்வதி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதன் கீழ் பிறந்து 6 வாரத்துக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு முதல் தவணை தடுப்பூசியும், 15 வாரத்துக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இரண்டாம் தவணை தடுப்பூசியும், 9 மாதத்திற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு மூன்றாம் தவணை தடுப்பூசி வழங்கப்படுகிறது. மாவட்டத்தில் 5 வாரத்திற்குட்பட்ட 851 குழந்தைகள் பயன்பெறும் வகையில் இத்திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இத்தடுப்பூசி மாவட்டத்தில் உள்ள அரசு பொது மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வாரத்தின் வெள்ளிக்கிழமை தடுப்பூசி குழந்தைகளுக்கு செலுத்தப்படுகிறது. நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மருத்துவத்துறை அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.